Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் பண்டிகை அப்படின்னாவே மஞ்சள் இல்லாமலே இருக்காது. முக்கியமாக இந்த மஞ்சள் பொங்கல் டைமில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நாம் இனி மஞ்சள் வாங்காமலே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் நம்ம கொஞ்சமாக பெயிண்ட் வாங்கும்போதோ அல்லது இந்த மாதிரி மில்க் மேட் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன ஒரு தகர டப்பா மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இந்த தகர டப்பா நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நாலு கற்பூரம் சேர்த்துக்கலாம். தசம் அப்படின்னாவே பத்து பத்து வகையான மூலிகையால் செஞ்சதுனால தான் இதுக்கு தசாங்கம் அப்படிங்கிற பெயர் இருக்குது. ஒரே ஒரு தசாங்கத்தை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். காஞ்சு போன வேப்பிலைகளை கூட சேர்த்துக்கலாம். அல்லது பச்சையாக இருக்கக்கூடிய வேப்பிலைகளை இந்த மாதிரி பிச்சு இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இதுலேருந்து நல்லாவே புகை வர ஆரம்பிக்கும். சாயங்கால வேளையில் அதிகமாக கொசுக்கள் வர தடுக்கிறதுக்கு நம்ம லிக்விடோ அல்லது காயிலோ யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இயற்கையான இந்த பொருட்களை யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கொசுக்கள் வராமலும் தடுக்க முடியும். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்குறாங்க. நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். நம்ம அரைக்கும் போது பீட்ரூட்லேருந்தும் கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம டீ வடிகட்டுற ஒரு வடிகட்டி எடுத்து அதில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தோன்னா அதில் இருக்கிற தண்ணி மட்டுமே நமக்கு வடிகட்டி வந்துடும். ஒரு பெரிய கடாயில் கொஞ்சம் தண்ணி வச்சு சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பீட்ரூட் தண்ணியை அது மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக ஆக இந்த பீட்ரூட் தண்ணியும் நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு வேஸ்லின் எடுத்துக்கலாம். வேஸ்லினோட விலை ரொம்ப கம்மி தான். இதோட விலை பத்து ரூபாய் தான். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்லினை வெளியே எடுத்துக்கலாம். ஏற்கனவே பீட்ரூட் தண்ணியை நம்ம நல்லா காய வச்சு வச்சுருக்கிறதால இது அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக பீட்ரூட் தண்ணியை எடுத்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அல்லது இந்த வேஸ்லின் பாட்டிலுக்குள்ளேயே நம்ம கொஞ்சமாக இந்த பீட்ரூட் தண்ணியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. குளிர்காலத்தில் நமக்கு உதடு ரொம்பவே வறண்டு போயிடும், பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. தினமுமே நம்ம காலையில் எழுந்த உடனேயே இதை போடும்போது உதடு வறட்சி இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கலரும் நல்லா சிவப்பு கலரில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மூணு சட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மூணு சட்டையுமே ஒரு நாள் முன்னாடி அயன் பண்ணி வச்சு ஒரு தடவை யூஸ் பண்ண சட்டை தான். நிறைய பேருக்கு டெய்லி அயன் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம். அல்லது ஒரு தடவை அயன் பண்ண துணியையே ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு ஹேங்கர் எடுத்துக்கலாம். இந்த ஹேங்கரில் நான் வச்சுருக்கக்கூடிய மூணு சட்டையுமே எடுத்து போட்டுக்கிட்டேங்க. சட்டை மட்டும்னு கிடையாது, சாரீஸ் இருந்தால் கூட ரெண்டு மூணு சாரீஸை ஒரே ஹேங்கரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா சட்டையும் ஒரே ஹேங்கரில் எடுத்து வச்சுட்டேன். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பெரிய கவர் ஒன்று எடுத்துக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு பெரிய பிக் ஷாப்பர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பிக் ஷாப்பரில் நம்ம ஹேங்கரில் தூக்கி வச்சுருக்கக்கூடிய துணியை நம்ம இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாம்.
இந்த பிக் ஷாப்பருக்குள்ளே நம்ம போட்டு வைக்கும்போது துணிகளில் அழுக்கு படியாமல் இருக்கும். அதே சமயத்தில் இந்தந்த துணிகள் தான் நம்ம ஒரு தடவை அயன் பண்ண துணிகள் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த பிக் ஷாப்பில் இருக்கக்கூடிய இந்த கயிறை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹேங்கரை மாட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் தனித்தனியாக துணிகளை எடுத்து வைக்காமல் ஒரே பையிலேயே மொத்த துணிகளையும் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே துணிகளை நம்ம ஷெல்ஃப்லேயும் எடுத்து வைக்கலாம், அல்லது நம்ம எங்கேயாவது ஹேங் பண்ணி விடணும்னா கூட மாட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம ஓப்பன் பிளேஸில் ஹேங் பண்ணி விட்டால் கூட எந்த விதமான தூசியும் படியாமல் துணிகள் கலையாமல் பத்திரமா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாக்கெட்டில் சிப்ஸ் வாங்கியிருந்தோம். பாதி சிப்ஸ் காலி ஆயிடுச்சு, பாதி சிப்ஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த சிப்ஸ் நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்குது. இந்த சிப்ஸ் பாக்கெட்டை நம்ம அப்படியே வச்சுருக்கும் போது கண்டிப்பாக ரெண்டே நாளில் அதோட மொ மொறுமொறுப்பு தன்மை எல்லாமே இழந்து போயிடும். இப்போ நாம் இந்த பாக்கெட்டை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிசர் வச்சு இந்த மாதிரி பாதி பாக்கெட் மட்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நான் பாதி கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு மெழுகுவர்த்தியோ அல்லது ஒரு அகல் விளக்கோ ஏற்றி வச்சுக்கலாம். பாதி மடித்து வச்சுருக்கக்கூடிய இந்த பையை இந்த மாதிரி தீயில காட்டினாவே போதும், ஒரு சிப்ஸ் கூட வெளியே வராது. எல்லா சிப்ஸுமே மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், எங்கேயாவது டூருக்கு போகிறோன்னா கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸை இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவரையும் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுக்கலாம். பொங்கல் பண்டிகைக்கு நம்ம வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் தான் இந்த மஞ்சள். அதுவுமே முக்கியமாக பொங்கல் டைமில் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் இந்த மஞ்சள். இந்த மஞ்சளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணணும். இதில் நிறையவே மண் இருக்கும். நான் இந்த மாதிரி மூணு மஞ்சளை இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கிறேன். நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கே நமக்கு நிறைய மஞ்சள் கொடுப்பாங்க. இப்போ இந்த மஞ்சள் இருக்கக்கூடிய அந்த வேர், அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம கத்தி வச்சு சீவி எடுத்துக்கலாம். மஞ்சளை நம்ம தனியாக கையில் எடுக்கும் போதே நல்ல சூப்பரான வாசனையோடு இருக்கும். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மஞ்சள் வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இதை வேறொரு விதத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் இப்போ மூணு பீஸ் மஞ்சள் எடுத்துக்கிறோம். இந்த மூணு பீஸ் மஞ்சளும் இந்த மாதிரி தோல் மட்டும் சீவிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் போட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணும். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த மஞ்சளை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது ஒரு பச்சை மஞ்சள், அதனால் கெட்டியாக இருக்காது. கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே நான் மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் துளசி இலைகள். நம்ம வீட்டில் துளசி இலைகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி துளசி இலைகள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக அதில் கருந்துளசி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகளை இதில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெறும் இலைகள் மட்டும் இல்லாமல் துளசியோட தண்டும் சேர்த்து நம்ம சேர்த்துக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஒரு முறை இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். ஒரு முறை சுற்றுனதுக்கு அப்புறமா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்லே நம்ம தண்ணி சேர்த்தோன்னா நல்லா அரையாது. இப்போ நமக்கு நல்லா அரைஞ்சு கிடச்சிருக்குது. நாம் இப்போ ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை இதில் போட்டுக்கலாங்க. இந்த தண்ணி மட்டுமே நாம் வடித்து எடுத்துக்கலாம்.
நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த சக்கையில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மறுபடியும் சேர்த்து ஒரு முறை நல்லா அரைச்சிட்டு நம்ம மறுபடியும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்குது. தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாங்க. இந்த சீனிக்கு பதிலாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சூடு பண்ண வேண்டியதான். சூடு பண்ணும்போது ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். நாம் சேர்த்துருக்கக்கூடிய அந்த சீனி அடியிலே போய் தங்கியிருக்கும். அதனால் சூடு படும்போது கரியும். அதனால் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துடும். அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சி எடுக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே இது நல்லா காஞ்சு வர ஆரம்பிக்கும். நல்லா காயும் போது இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். அப்போ நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது லைட்டாக ஒட்டுற மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா பயணி மாதிரியே இருக்குது. அதே மாதிரி இதோட கலரும் நல்லா சேஞ்சாக இருக்கும். இப்போ நம்ம கையில் எடுக்கும்போது நல்லாவே ஒட்டுது. நான் வந்து ஒரு பரந்த பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் தேய்ச்சி விடணும். அதுக்கப்புறமா ரெண்டு ஐஸ் குச்சிகள் எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நோய்களான சளி, இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து பெரிய பெரிய நோய்கள், கிட்னி பிரச்சனை, புற்றுநோய் பிரச்சனை வரைக்கும் தீர்க்கக்கூடிய சக்தி உடையது இந்த பசுமஞ்சள். இந்த பசுமஞ்சளோடு சேர்த்து நம்ம துளசி இலைகளையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு நம்ம குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இதை கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. இது சுத்தமாக கசக்கவே கசக்காதுங்க. இது நம்ம வச்சு அரை மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சு போயிடும். நல்லா காஞ்சு போனதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இது குச்சி மிட்டாய் மாதிரியே இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அப்படியே சப்பி சப்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வர இருமல் பிரச்சனை, சளி பிரச்சனை இதெல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தியுடைய இந்த பசுமஞ்சளை நம்ம பொங்கல் டைமில் மிஸ் பண்ணவே கூடாது. சப்போஸ் உங்ககிட்ட பசுமஞ்சள் இருந்ததுன்னா இந்த மெத்தடில் செஞ்சு வச்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.